Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பாலக்கீரை கடையலும் முருங்கைக்காய் பொரியலும் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரை கடையல் செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: ஒரு கட்டு பாலக்கீரையை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, பொடியாக கட் பண்ண மூணு பெரிய தக்காளி, பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு குக்கரை வச்சு நம்ம எடுத்து வச்ச பருப்பு சேர்த்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி இது முழுக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் கொஞ்சமாக புளியை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து எடுத்து வச்ச பூண்டையும் சேர்த்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம கழுவி கட் பண்ணி வச்ச கீரையும் சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு கல் சட்டிக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா சாஃப்டாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்ததும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக வடகத்தை சேர்த்து பொரிச்சிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ரெண்டு வரமிளகாவை சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ண தண்ணியை கல் சட்டியில் சேர்த்து நம்ம கீரையில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம கீரை ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து முருங்கைக்காய் பொரியல் செய்ய ரெண்டு முருங்கைக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கா பொடியாக கட் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி தண்ணியில் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சர் ஜாரை வச்சு பத்து பல் பூண்டு சேர்த்து ஒரு சின்ன தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா மசாலா கருகிடும். இப்போ நம்ம கட் பண்ண முருங்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவில் நல்லா உருளைக்கிழங்கு மிக்ஸ் ஆனதும் இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம காயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே வேகட்டும். இது வேகிற சமயத்தில் அப்பப்போ நம்ம காயை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நம்ம காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பாலக்கீரை கடையலும் முருங்கைக்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் லஞ்சுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரி குழம்பு வைக்காம இந்த மாதிரி பாலக்கீரையும் முருங்கைக்கீரையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த சத்தான பாலக்கீரை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.